Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதம் 103 1வது வசனம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை நாம் எண்ணி நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவரை துதித்து ஸ்தோத்தரிக்க வேண்டும். நாம் முழு உள்ளத்தோடு கூட அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். ஆண்டவர் செய்த உபகாரங்கள் அனைத்தையும் மறவாதபடி நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் தேவனை துதிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை கர்த்தர் விரும்புகிறார். ஏராளமான நன்மைகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். ஆகவே நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஆண்டவர் இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம்.